வேளச்சேரி திமுக பொதுக்கூட்டத்தில் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் கலகலப்பு பேச்சு. வேளச்சேரி காந்தி சாலையில் வேளச்சேரி பிரண்ட்ஸ் 28ஆம் ஆண்டு பொங்கல் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், அப்போது சேர்மன் துரைராஜ் மற்றும் அப்பகுதி மாமன்ற உறுப்பினர் மணிமாறன் அவர்களின் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் 500க்கும் மேற்பட்டோருக்கு புடவை, அரிசி, பிளாஸ்டிக் வாளி, தாம்பூலத்தட்டு வழங்கப்பட்டது மற்றும் பொங்கல் போட்டியில் வெற்றியடைந்த சிறுவர் சிறுமிகளுக்கு பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர் யோகா மாஸ்டர் மணிமாறன் அவர்கள், நான் பல ஆண்டுகளாக கட்சியாக வேலை பார்க்கிறேன், ஆனால் ஒரு பதவி கூட வாங்காமல் கட்சியில் இருக்கிறேன் என்று பெருமிதமாகவும் ஒரு ஆதங்கமாக கூறினார். வேளச்சேரி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் JMH Hasan Maulana பேச்சு.
எங்களுக்கு இது வரைக்கும் பொறுப்பு இல்லை. எல்லாமே எங்க அண்ணன் மாசண்ணன் தான், எங்க அண்ணன் மணிமாறன் அண்ணன் தான். உங்களை தான் நாங்கள் நம்பி இருக்கிறோம். எங்களுக்கு பொறுப்பே இல்லாம இல்லை நாங்கள் உழைக்கிறோம், இல்லை நாங்கள் உழைக்கிறோம். எங்களுக்கு நீங்க ஊக்கமா இருப்பீங்க. நன்றி, நம்பியோடு இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்களே, நான் கூட யூஸ்வலாக பேனர் பார்த்தோன்னே யார் நிகழ்ச்சி நடத்துகிறாங்களோ அவங்க பேர் தான் கீழே போட்டிருப்பாங்க. அப்போ யோசித்தேன், நம்ம கவுன்சிலர் இவ்வளோ பெரிய உருவம் வச்சு எப்போ யோகா மாஸ்டர் ஆனார்னு. அந்த அளவுக்கு உடம்பு வளையாதே அவருக்கு அப்படின்ட்டு நினைத்தேன். அப்புறம் பார்த்தா யோகா மாஸ்டர் மணிமாறன்றது வேற கேரக்டர் போல அப்படின்ட்டு. இத்தனை நாள் யோகா மாஸ்டர் மணிமாறன் அவர்களை பார்த்திருக்கிறேன், ஆனால் பேர் தெரியாமல் போய்விட்டது.
புடவை கொடு. மேலே வைக்கணும். போ போ போ, ரெண்டு பேரும். நம்ம அரிசி கீழே அரிசி தரது. நம்ம புடவை குழந்தை அனுப்புறீங்க பாரு. குழந்தைகளை தயவு அனுப்பாதீங்க. போப்பா போப்பா.